உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் 1ஆம் தேதி நடக்கிறது. ஜூலை 12ஆம் தேதி முடிவடைகிறது. மொத்தம் 41 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு வர்றாங்க. அப்ப அந்த மேச ராசியின் அதிபதியே செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாயுடைய வீட்டுக்கு செவ்வாயே வர்றது சிறப்பு. அப்படி அந்த சிறப்பாக வரக்கூடிய செவ்வாயினால மீன ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்கிறோம். அதற்கு முன்னாண்ட நிறைய பேர் இந்த சேனலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்களுடைய எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே சமயத்துல நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுனா இன்னும் எங்களுக்கு ஆறுதலா இருக்கும். அதுபோக உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு உங்களுடைய நிறை குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகள். டோட்டலா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ரத்தத்துக்கு காரகன். நம்ம உடம்புல ஓடுது இல்லைங்களா ரத்தம், இந்த ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய் பகவான். அது போக அண்ணன் தம்பிகள், சகோதரன் சகோதரிகளுக்கு காரகன் செவ்வாய் பகவான். அது போக பூமி காரகன். இப்ப வீடு வாங்குறாங்க, பூமி வாங்குறாங்க, ஏக்கர் கணக்குல வாங்குறாங்க, 100 ஏக்கர் வாங்குறாங்க, பல சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சாலும் இந்த செவ்வாய் தான் நல்லா இருக்கணும். அது போக இந்த செவ்வாய் ஜாதகத்துல நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா, ஒரு பெண்ணுக்கு கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் தான். அப்ப இத்தனை காரகத்துவங்களை கொண்டது செவ்வாய் பகவான். அதனாலதான் ஜாதகத்துல செவ்வாய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீன ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து பாக்கியாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2ஆம் இடத்து அதிபதி தனகாரகன், 9ஆம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதி. அப்ப மீனராசிக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய அரண் மாதிரி மீனராசியை சுத்தி அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது எந்த பிரச்சனைகளும் மீனராசியை பாதிக்காத அளவுக்கு அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது மிகப்பெரிய அரண் மாதிரி இருந்து ஒரு அருமையான பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன்.
அது போக இப்ப மீனராசி வந்து ரெண்டு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒண்ணு, ஏழரை சனி அவங்களுக்கு ஆரம்பமாயிடுச்சு. ரெண்டாவது, அவங்க ஜென்மத்திலேயே ராகு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ஜென்மத்தில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது அவர்களுக்கு அதிகமான ஆசைகளை தூண்டும். அது மண்ணாசையாக இருக்கலாம், பெண்ணாசையாக இருக்கலாம், பொன்னாசையாக இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி எந்த மாதிரி ஆசைகள் வளர்ந்தாலும் அந்த ஆசைகளை அவங்களால அடைய முடியாது. அது போக அந்த தவறான ஆசையில போயிட்டாங்கன்னா இவங்க பாதிக்கப்பட்டுதான் திரும்புவாங்க. ஒரு பெண்ணாசை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணாசை வந்துச்சுன்னா இந்த பீரியட்ல வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அழிவு நிச்சயம். அப்ப அந்த பெண் வழியில போய் அந்த பெண்கிட்ட சிக்கிட்டு தன் குடும்பத்தை இழந்து குடும்பத்துடைய கௌரவங்கள் எல்லாமே அழிஞ்சு இந்த மாதிரி பாதிப்புகள் தான் கண்டிப்பாக உருவாகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஏழரை சனி. இந்த ஏழரை சனினா சனி பகவானுடைய ஆதிக்கம். சனி பகவான் யாரு? ஒரு நீதிமான். அப்ப அந்த சனி பகவானுக்கு நல்ல வழியில போகாமல் கெட்ட வழியில மனசோ உடலோ கண்டிப்பாக கெட்ட வழி நாடி போச்சுன்னா இந்த சனி பகவான் ஆகப்பட்டது அதற்குண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அப்போ இந்த பீரியட்ல மீனராசிக்காரங்களுக்கு இந்த ராகு நாளையும் இந்த சனி பகவான் நாளையும் கண்டிப்பாக 100க்கு 90% ஆகப்பட்டது நல்ல வழிகள் அவங்க கண்ணுக்கு தெரியாது, நல்ல யோசனைகள் வராது, நல்ல சிந்தனைகள் வராது. குறுக்கு வழியில எப்படி சம்பாதிக்கலாம், குறுக்கு வழியில எப்படி போறது, குறுக்கு வழியில எப்படி ஜெயிக்கிறது. அப்போ வந்து பெண்கள் வழியில போவாங்க, சொத்து வழியில போவாங்க. இது எல்லாமே தப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால மீனராசிக்காரங்களுக்கு நான் முதல் சொல்லக்கூடிய பலனே கண்டிப்பாக இப்ப மனசையும் தன்னுடைய எண்ணங்களையும் ஒரு நேர்கோட்டில் போற மாதிரி திடமாக வச்சுக்கோங்க. நீங்க சம்பாதிக்காட்டியும் பரவாயில்ல, சொத்து சேர்த்தாட்டியும் பரவாயில்ல, மறுபடியும் எல்லாமே சேர்த்திக்கலாம். ஆனா உங்களுடைய பேரை கெடுத்துக்காதீங்க, உங்களுடைய நல்ல பேரை கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அருமையான குடும்பம் இருக்குது, அழகான குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சமாகிறார். அப்ப வந்து மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான அழகான மனைவி கிடைக்கும், ஒரு நல்ல குடும்பமாகப்பட்டது கண்டிப்பா இருக்கும். அந்த குடும்பத்தை தயவு செய்து கெடுத்துக்க வேண்டாம். அப்போ இந்த மாதிரி கஷ்டங்கள் உங்களுக்கு வராமல் இருப்பதற்கு அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட உங்களுக்கு அரண் மாதிரி இருக்கிறாரு.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த செவ்வாய் பெயர்ச்சினால இந்த தனாதிபதியும் பாக்யாதிபதியும் செவ்வாய் பகவான் வர்றதுனால கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான்னால நீங்க குறுக்கு வழியில கெட்ட எண்ணங்கள், அவசரப்பட்டு ஒரு விஷயத்துல அடையணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே செவ்வாய் கூட இருந்து அந்த கெட்ட வழியில போகாத அளவுக்கு, அவசர புத்தியில ஒரு தப்பு நடக்காத அளவுக்கு கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவான் பார்த்துக்குவாரு. அப்ப அந்த செவ்வாய் பகவான் நல்லது தானே? இந்த 41 நாட்கள் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிக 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 முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்து உங்களை வந்து பார்க்க போன தவறான பாதையில போகிறதுக்கு விடாமல் நல்ல பாதையில இழுத்துட்டு போயிட்டு உங்க வாழ்க்கையில நல்லதுதான் பண்ணுவாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இப்ப இந்த ஏழரை சனி பாதிப்பு இருந்தாலும் ராகுவுடைய பாதிப்பு இருந்தாலும் இந்த பாதிப்புகளால் எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாத்து உங்க வாழ்க்கையில உயர்வடைய செய்வார். அப்ப இதற்கு முன்னாண்ட இந்த ராகு பகவானாலையும் இந்த சனி பகவானாலையும் நீங்கள் கடன் பட்டிருக்கிறீங்க. அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறீங்க. கடன்காரங்க போன் பண்ணா போனை எடுக்க முடியாம செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல இருக்கிறீங்க. ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு கோடீஸ்வரங்களாக இருக்கிறவங்க அவங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிறேன்னு உதடு மட்டும் சொல்லுது, ஆனா மனசுக்குள்ள அவங்க நல்லா இல்லை. அப்படி அவங்க பிரச்சனைகளை மூடி வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க எப்ப சிக்குவாங்க, எப்ப பிரச்சனை வரும்னு தெரியாம புலம்பிட்டு இருக்கிறாங்க. நாலு செவத்துக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதை நீங்க நம்புங்க. உங்களுக்கு அந்த கமெண்ட் பாக்ஸில் கூட இந்த 41 நாள் கழிச்சு கண்டிப்பாக நீங்க நல்லதை தான் எழுதுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறாங்க. இந்த 7ஆம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து, பெண்ணால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. உங்க குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் ஆப்பட்டது தீரப்போகிறது. அப்ப 9ஆம் இடத்தை அந்த குரு பகவான் பாக்குறாங்க. அந்த செவ்வாய் பகவானும் 9ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி, உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த குருமங்கள யோகத்தோட கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரங்களாப்பட்டது உங்களுக்கு பாக்கியம். அதாவது நான் எது செஞ்சாலும் எனக்கு நல்லா இல்லை, எது செஞ்சாலும் எனக்கு நஷ்டமாகுது, நான் வந்து தலை எடுக்க முடியல, எனக்கு சுத்தியும் பிரச்சனைகளாவே இருக்குது, எனக்கு வந்து நண்பர்களால பிரச்சனை, உறவுக்காரங்களால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, மக்களால பிரச்சனை, நான் கடன் பட்டுட்டேன், என்னுடைய வாழ்க்கையில வளர முடியல அப்படின்னு நொந்து வெந்து வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனாலையும் அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் பஞ்சாக பறக்க போகிறது. அந்த கஷ்டத்திலிருந்து நீங்க விலகி விடுதலையாக போறீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இது போக அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப குரு பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. இந்த சுக்கிர பகவான் கலஸ்திர காரகன். அப்ப அந்த கலஸ்திர காரகன் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு பிரச்சனையாக இருந்து பிரிவு வரைக்கும் போயிருந்தாலும் பிரிஞ்சிருந்தாலும் அந்த குடும்பம் அந்த சோதனையிலிருந்து மீண்டு நல்ல பாதையில வரும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு திட்டமிட்ட வாழ்க்கை அமையும். நீங்க காதல் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்க நினைச்சவங்களை கைப்பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அது போக போய் பொண்ணு கேட்டாலும் மாப்பிள்ளை கேட்டாலும் இந்த வரன் உங்களுக்கு இந்த சமயத்துல அமையும். நல்லா இருக்குது, தைரியமாக இருங்க. இது போக இப்ப சனியும் சூரியனும் ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பிதிர் அப்பா வர்க்க வகையில ஏதாவது ஒரு சாபத்தீடுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது போக அப்பா மகனுக்கும் ஒரு நல்ல உறவு முறைகள் நல்லா இருக்காது. அப்பாவை பார்த்தா மகனுக்கு பிடிக்காது, மகனுக்கு பார்த்தா அப்பாவுக்கு பிடிக்காது. ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடுகள், ரெண்டு பேரும் வந்து பார்க்க போனா தேவையில்லாத வார்த்தையில பேசிக்குவாங்க. இதனால வந்து பார்க்க போனா மகன் வீட்டை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம், இல்ல அப்பா வீட்டை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அப்ப மகனாகிய நீங்களும் ஒரு நாளைக்கு அப்பா ஆக போறீங்க. கண்டிப்பாக அப்பாவுக்கு இப்ப ஏதோ நேர காலம் சரியில்லையாட்டு இருக்குது, இப்படி பேசுறாரு, இப்படி இருந்தவர் அல்ல அப்படின்னு புரிஞ்சுட்டு நீங்களும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து வாழ பழகுங்கள். நீங்க வெளியில போறீங்க, விட்டு கொடுக்குறீங்க, வெளியில போறீங்க, கைகட்டி நிக்கிறீங்க, யாரோ ஒருத்தருக்கோசரம் நீங்க வந்து பார்க்க போனா அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதை வந்து உங்க குடும்பத்துல உங்க அப்பாவுக்கு வேண்டி நீங்க விட்டு கொடுத்து வாழுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்க அப்பா மகனும் இப்படி பேசிக்கிறதுனால, இப்படி பிரச்சனை இருக்கிறதுனால உங்க அம்மாவுக்கு எவ்வளவு வேதனைகள் தெரியுமா? அப்ப அம்மாவுடைய வேதனையும் குறையும், அப்பாவையும் நம்ம பொறுத்து போகலாம். கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். இதற்கு செவ்வாய் பகவான் மிக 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 துணையாக இருப்பார். அதுபோக குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்குது, சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்குது. இந்த காலகட்டத்துல ராகுவை பத்தி கவலைப்படாதீங்க, சனி பகவானை பத்தி கவலைப்படாதீங்க. அவங்களுடைய எண்ணமே உங்க மனசுல வேண்டாம். இந்த கிரகங்கள்னால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நீங்க நினைத்ததை அடைவீர்கள். நீங்க எந்த இடத்துல தொலைச்சிங்களோ உங்களுடைய பணம், செல்வம், செல்வாக்கு எதை நீங்க இழந்திருந்தாலும் நீங்க இழந்த இடத்திலேயே தேடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இருப்பீங்க.
நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்ல பணம் போடலாம், இல்லைன்னா லாட்ரி வாங்கலாம். இதன் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக முயற்சிகள் பண்ணுங்க. அப்போ வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, இந்த முயற்சிகள் பண்ணுங்க. நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கோணும்னு நினைச்சா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.